அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ விநாயகா ரியல் எஸ்டேட் சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் தோட்டங்க. இந்த செம்மண் பூமி தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்ட எல்லை துறையூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. துறையூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவு வருங்க. ரொம்ப பக்கம் துறையூர் டவுன்லேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 3 ஏக்கர் 75 சென்ட் விற்பனையில் இருக்குது. இது பாருங்கள், எல்லாமே நல்ல மண்ணுங்க, நல்ல செம்மண் பூமி தான் அது. தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 35 அடி அகலம் உள்ள பாதை வசதி இருக்குது. லென்த்து பார்த்திங்கன்னா ஒரு 60 அடி லென்த்து. தார் சாலையிலேருந்து 60 அடி லென்த்து தள்ளி போனோம்னா இடம் ஸ்டார்ட் ஆகிடும். அது மாதிரி பார்த்திங்கன்னா சுற்றிலுமே குடியிருப்புகள் உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டை வந்து சுற்றியுமே வீடுகள் நிறைய இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் நம்ம வாங்கி வச்சோம்னாலும் ஃப்யூச்சரில் நல்ல விலை உயரக்கூடிய இடமும் கூட. இந்த லேண்டு ஓனர் வெளியில் இருக்காங்களாம். அதாவது திருச்சி, தஞ்சாவூர்னு அந்த மாதிரி கொஞ்சம் வெளியில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒரு கிணறு இருக்குங்க, தண்ணீர் இருக்குது. இப்போது Free EB service வசதியோடு இருக்குது. ஆனால் அவங்க எல்லாமே வெளியூரில் இருக்கிறதுனால யாரும் விவசாயம் பார்க்கல. விவசாயம் செய்யாதனால தற்போது நிலம் வந்து எம்டியாக தான் கிடக்கு, எல்லாம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. நாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணி இடத்த பதப்படுத்தினா அருமையான இடங்க. நல்ல செம்மண், நல்ல விளைச்சலும் வரும், தண்ணீர் இருக்குது. நாம் இந்த இடத்த ஒரு வீட்டு மனையாக அமைச்சா கூட நல்ல முறையில் சேல் ஆகிடுங்க. அதாவது முதலீடு செய்து வைத்தாலும் பிற்காலத்தில் நல்ல விலை போகும். தற்போதைய பிளாட்டு போட்டால் கூட போய்டும். ஏன்னா துறையூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 அதிகபட்சம் வச்சாலும் 5 கிலோமீட்டருக்கு மேலே வராதுங்க. ரொம்ப பக்கம். செம்மண் பூமி. ஏற்கனவே இந்த லேண்டினுடைய தெற்கு பகுதியில் எல்லாமே ஃப்ளாட் போட்டு சேல் பண்ணியிருக்காங்க. அதனால் வீடுகள் மத்தியிலே அமைஞ்சிருக்கிறதுனால எந்த ஒரு பயமும் இல்லாத வாங்கி முதலீடு செய்து வச்சோம்னா பிற்காலத்தில் 2 மடங்கு 3 மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய இடம்.
பாருங்கள் எவ்வளோ வீடு இருக்குன்னு பாருங்களேன், சுற்றியுமே வீடு தான். அதனால் யோசனை பண்ணாத இந்த மாதிரி இடம் கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி வச்சுக்கணுங்க. இன்றைக்கி வேறு இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீட்டு மனைகள் போடுற இடம் கோடிக்கணக்கில் விலை சொல்கிறாங்க. இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இடம் பிடிக்குது அப்படின்னா நேரடியாக ஓனர்கிட்டயே அழைச்சிட்டு போகிறோம். நேரடியாக ஓனர்கிட்டே உட்கார்ந்து பேசி ரேட்டு நல்ல முறையில் ஃபைனல் பண்ணி நம்ம வாங்கிக்கலாங்க. அது மாதிரி இது அட்ஜாயிண்டாக பார்த்திங்கன்னா இந்த 3.75 இல்லாத இன்னொரு 30 சென்ட் ஒன்று இருக்குது. அதுவும் கூட வாங்கி கொடுத்துட்றதா சொல்லியிருக்காங்க. அதுவும் வாங்கினோம்னாக்கா இன்னும் நல்லா நமக்கு ஓரளவுக்கு ஸ்கொயராக அமைஞ்சிரும். அதனால் நல்ல இடங்க. இந்த லேஅவுட் போட்டால் கூட 2 மடங்கு லாபத்தோடு செல் பண்ணிவிட்டு அழகாக வெளியில் வந்துடலாம். ஏன்னா துறையூருக்கு மிக அருகாமையில் இருக்குங்க. அங்கேருந்து நம்ம லோ பட்ஜெட்டில் கொடுக்கும்போது எல்லோரும் வாங்கி போட்டுருவாங்க. அதனால் பாருங்கள், முதலீடு செய்து வைக்க ஏற்ற அருமையான இடங்க. ஏன்னா இந்த மாதிரி இடங்கள் கிடைக்கும் போது வாங்கிக்கணும். பாருங்கள், பார்த்துட்டு இடம் நேரடியாக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.